நொடி பொழுதுல ஹீரோவாக மாறிய நடத்துனருக்கு தொடர்ந்து பாராட்டுகள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. கேரளாவில் பேருந்து நடத்துனர் ஒருவர் பயணியினுடைய உயிரை காப்பாத்துற ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல நேத்திலிருந்து ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. கேரளாவிலிருந்து திருச்சூர் செல்லக்கூடிய வழித்தடத்தில் இயங்கக்கூடிய அரசு பேருந்து ஒன்றில் பயணிகளும் நடத்துனரும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில பேருந்தினுடைய படிக்கட்டு அருகில் நின்று கொண்டிருந்த பயணி ஒருவர் பேருந்து ஓட்டுநர் கொஞ்சம் உடனே பிரேக் போட்டதுனால நிலை தடுமாறி கீழே விழுக போறாரு. அவரை பயணச்சீட்டு கொடுத்து கொண்டே இந்த கையில நடத்துனர் ஒரு நிமிஷத்துல பிடிக்கிறாரு. அதை ரொம்ப அசால்ட்டாவும் அவர் பண்றாரு. இந்த ஒரு விஷயத்தினால அந்த பயணி துரிதமாக காப்பாற்றவும் படுறாரு. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இதே கேரளாவிலிருந்து திருச்சூருக்கு போற வழித்தடத்துல தான் கடந்த மாதம் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அது தொடர்பான cctv காட்சிகளும் ரொம்பவே வைரலாக போச்சு. கடந்த மாதம் ஒரு நிறை மாத கர்ப்பிணி பெண் அரசு பேருந்துல பயணிக்கிறாங்க. அவங்களுக்கு திடீர்னு வலி ஏற்படவே அங்கிருந்த பயணிகளினுடைய ஒப்புதலோட அவங்க எல்லாரையும் சேஃபா ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு அரசு பேருந்தா அப்படியே அருகில் இருக்கக்கூடிய அமலா அப்படிங்கிற மருத்துவமனைக்கு பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் எடுத்துட்டு வராங்க. அந்த பெண்ணினுடைய பனிக்குடம் பேருந்திலேயே உடைந்ததுனால அந்த பெண்ணினால கீழே இறங்கி மருத்துவமனைக்குள்ள கூட செல்ல முடியாத நிலையில அரசு பேருந்து மருத்துவமனை வாசலிலேயே பேருந்து நிறுத்தப்பட்டு பேருந்திற்குள்ள மருத்துவர்களும் செவிலியர்களும் வந்து அந்த நிறைமாத கர்ப்பிணி பெண்ணுக்கு பிரசவம் பார்த்து அந்த பெண்ணுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்திருந்தது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பேருந்து ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும் பாராட்டுகள் குவிந்து வந்த நிலையில மறுபடியும் கேரளாவில் ஒரு பேருந்து ஓட்டுநர் நொடி பொழுதுல ரொம்ப அசால்ட்டா செயல்பட்டு ஒருவருடைய உயிரையே காப்பாத்திருக்கிறாரு. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல 2 தினங்களா ரொம்பவே அதிகமா எல்லாராலையும் பகிரப்பட்டு இருக்கு.